இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது பெசன்ட் நகர் பீச்சை பற்றி தான். அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் செம்ம ஃப்ளேவர் எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு. அப்பல பாட்டில் உடைக்கிறது எல்லாமே இந்த சீன் தான். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஈவினிங்லேருந்து நைட்டுக்கு நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். Let's play the game.
போடு, என்னத்த கீக்கிற பார்க்கலாம் போடு. ஏதாச்சும் ஒன்றாச்சும் அடியா.
இந்த லக்கி கேம்
சாக்லேட் காஃபி எச்சி ஊர்தியா ஒரு ரூபா குடியா.
தரமாட்டேன்.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது பெசன்ட் நகர் பீச்சை பற்றி தான். நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெசன்ட் நகர் பஸ் ஸ்டாண்டில் தான். பெசன்ட் நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் நிறைய இடத்துக்கு அவைலபிளாக இருக்குது. அதில் மெயினாக சொல்லணும்னா 23C இங்கேருந்து அயனாவரத்துக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது. 29C வந்து உங்களுக்கு பெரம்பூருக்கும் நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5E இங்கேருந்து வடபழனிக்கு 5E 5 கொசு அதெல்லாமே போகும். ஆக்சுவலி வண்டி நம்பர் 5E. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 47 வில்லிவாக்கம் போகிற பஸ்ஸஸ் எல்லாமே இங்கே நிறைய அவைலபிளாக இருக்குது. மெயினாக சொல்லணும்னா ஒரு 5லேருந்து 6 பஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு நிறைய சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம இந்த பெசன்ட் நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பீச்சுக்கு எப்படி போகலான்றதை முதல்ல பார்க்கலாம். அப்புறம் பீச்சில் என்னென்ன ஷாப்ஸ் இருக்குது, நீங்கள் வந்தால் எப்படி என்ஜாய் பண்ணலான்றதை எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்தது தான் இந்த பெசன்ட் நகர் பஸ் ஸ்டாண்டுங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு 2 ரோடு கட் ஆகும். அதாவது நீங்கள் இப்படியும் போகலாம், அதே நேரத்தில் இப்படியும் போகலாம். உங்களுக்கு பிராட்வே எல்லாமே போகிறதுக்கு உங்களுக்கு இங்கேருந்து பஸ் அவைலபிளாக இருக்குது. 6D அது திருவான்மியூர் டு உங்களுக்கு சுங்குச்சாவடி போகிறது. அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நீங்கள் பிராட்வே போகலாம். கார்னரில் தான் இருக்குது பஸ் ஸ்டாண்டு. இப்படியே போயிட்டு உங்களுக்கு ஆல்காட் ஸ்கூல் வரும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில். அது வரைக்குமே நீங்கள் ரைட்டில் எந்த லேனில் உள்ளே போனாலும் பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு டுவர்ட்ஸ் இந்த வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக போய் லெஃப்ட் திரும்புறது தான் பெசன்ட் நகர் சர்ச்சு. அதுக்கு முன்னாடியே வர்ற எந்த லேனில் நீங்கள் உள்ளே போனாலும் பெசன்ட் நகர் பீச்சை ரீச் பண்ணலாங்க. இப்போது நான் இந்த ஜேர்னியை எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக பெசன்ட் நகரோட மெயின் பார்த்தீங்கன்னா சர்ச்சு. நம்ம பெசன்ட் நகர் சர்ச்சிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே நீங்கள் வரும்பொழுது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முன்னாடி வரும்போது 22வது குறுக்கு தெரு, 23வது குறுக்கு தெருன்னு நிறைய கிராஸ் ஸ்ட்ரீட் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கனாலே பீச் ரோடுக்கு வந்து ரீச் பண்ணிடலாங்க. ஒன்றும் இல்லை, பெசன்ட் நகர் சர்ச்சை பார்க்கணுன்னா ஸ்ட்ரைட்டாக நடந்து வந்தீங்கன்னா மெயின் ரோடு இருக்கும், நம்ம வண்ணார் தெரு. அதில் லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெசன்ட் நகர் சர்ச்சு தான். வாங்க பார்க்கலாம். நீங்கள் பஸ்லலாம் வரதா இருந்தால் இந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கி கூட இந்த பெசன்ட் நகர் சர்ச்சுக்கு போகலாங்க. இந்த ஆப்போசிட் லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவான்மியூர் போகிறதுக்கு உண்டான வழி. பட் அதெல்லாமே ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் போகலாம். நீங்கள் பஸ்ஸில் வரதா இருந்தால் உங்களுக்கு இதுதான் பெஸ்ட். இப்போது டே டைமில் இந்த சர்ச்சு இப்போ நார்மலாக இருக்குது. நைட்டு லைட்டிங்லாம் போட்டதுக்கப்புறம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க.
அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரீட்டில் இங்கேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் இந்த ரோட்டில் என்னெல்லாம் ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது, என்னென்ன ஷாப்ஸ் இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இங்கே பஞ்சாபி லஸ்ஸி இருக்குது, மேங்கோஸ்னு நல்ல ஒரு ஃப்ரூட் ஷாப் இருக்குது, ப்ளஸ் ஜூஸ் ஷாப். இந்த இடம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பட் ஆனால் சண்டே டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங்க்கு கூட இடம் இருக்காது. ஓகே வியூவர்ஸ், நம்ம சர்ச்சிலேருந்து வந்துகிட்டே இருக்கும்பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் டூ வீலர் எல்லாமே பார்க் பண்ணிக்கலாம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் பீச்சுக்கு போகிறதுக்கு. அது நம்ம போகலாம். நீங்கள் பைக் எல்லாமே பார்க் பண்ணுறதா இருந்தால் பீச்சுக்கு ஆப்போசிட் லேனில் தான் நீங்கள் பார்க் பண்ண முடியும் டூ வீலர்ஸ் எல்லாமே. இதுவே ஃபோர் வீலராக இருந்தால் நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க் பண்ணலாம். அதை நம்ம அந்த பக்கம் போகும்போது பார்க்கலாங்க. இப்போது இங்கே டூ வீலர் பார்க்கிங் ஸ்பேஸ் சைட்லேயே நிறைய ஃபுட் ஷாப் இருக்குது. அங்கே என்னென்ன ஃபுட் ஷாப் இருக்குன்றத எனக்கு பிடிச்ச ஃபுட் ஷாப் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கங்க. Popcorn small 60, medium 100. Smoky Doki barbecue shawarma, crepes, salads, desserts. செம்ம ஃப்ளேவர், வாசம் சும்மா அப்படியே தூக்குது. மெட்ராஸ் காஃபி ஹவுஸ். பீச்சுக்கு முன்னாடி இருக்கிற இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எல்லாமே பெரிய பெரிய ஷாப்ஸாக தான் இருக்கும், பிராண்டட் ஷாப்ஸாக தான் இருக்கும். இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா கேஎஃப்சி. கேஎஃப்சி உங்களுக்கு பேஸ்மெண்ட்லேயும் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. இதுதாங்க உங்களுக்கு பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. நீங்கள் இப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இப்படியும் பஸ் ஸ்டாண்டு போகலாம். இந்த இடத்துலையே உங்களுக்கு சாய் கிங்ஸ் அவைலபிளாக இருக்குது, கருப்பட்டி காப்பி எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. வாங்க இன்னும் உள்ளே போயிட்டு வேறு என்ன ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். மயிலாப்பூர் ஃபில்டர் காஃபி இங்கே அவைலபிளாக இருக்குது.
மயிலாப்பூர் அங்கே இருக்குது.
அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது இங்கே லாஸ்ட்டில் உங்களுக்கு தலப்பாக்கட்டி பிரியாணி அவைலபிளாக இருக்குங்க. பெசன்ட் நகரில் நீங்கள் இந்த ரோடு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா வர்றது தான் Broken Bridge.
படத்தில் எடுத்திருப்பாங்கல்ல ஷூட்டிங்லாம்.
நம்ம மணிரத்னம் படத்தில் பாட்டில் உடைக்கிறதெல்லாம் அங்கே தான். இங்கே பாருங்க, ஆன் ரோடு கூட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ போயிட்டுருக்காப்ல. நம்ம இப்போ ஒரு பயங்கரமான பாலைவனத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துல மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் கூட இல்லவே இல்லை.
நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் வேலையை பார்த்துட்டு வரேன்.
இந்த பிரிட்ஜை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். நம்ம மணிரத்னம் சார் படத்தில் பாட்டில் உடைக்கிறது எல்லாமே இந்த சீன் தான். அப்புறம் வாலியில் நம்ம தலை வந்துட்டு போகிறது, பைக்கை நிறுத்துறது எல்லாமே இந்த இடம் தான். இந்த மணல் மேடெல்லாம் நான் பழவேற்காடுலேயே பார்த்துருக்கேன். பட் ஆனால் இங்கே சூப்பராகவே இருக்குது. இங்கே பப்ளிக்கும் வர்றாங்க. நடுவில் Broken Bridge உம் இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. Broken Bridge உக்கு கீழே செம்மையாக இருக்குங்க இந்த இடம். ஒரே ஒரு போட், நிறைய பேர் வலை தச்சிட்டு இருக்காங்க. அடையார் Broken Bridge இந்த இங்கேருந்து உங்களுக்கு போயிட்டே இருக்குது. நடுவில் ஒரு டேமேஜ் ஆகிருக்கு, அதனால் கட் பிளேஸு. இங்கேருந்து வர்ற வாட்டர்ஸ் எல்லாமே கடலில் கலக்கிறது, கடல்லேருந்து உள்ளே வர்ற வாட்டர்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது. சூப்பரான ஒரு மாலை நேரம், உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. chennai யிலேயே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இந்த Broken Bridge ஐ பார்க்குறேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. Broken Bridge முன்னாடி உங்களுக்கு பிரிட்ஜு ப்ரோக்கனில் இருக்குது, ஓகே. பட் பக்கத்துலேயே உங்களுக்கு இந்த மணல் மேடு மாதிரி பாருங்களேன், எவ்வளவு ஆழமான ஒரு பகுதியாக இருக்குது. உண்மையிலேயே இந்த இடம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஐயோ, இந்த மாதிரியான உயரமான பீச் நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லைங்க. செம்மையா இருக்கு. கரையில காலை வச்சு பார்த்துருக்கேன், கல்லு மேலே நின்று பார்த்துருக்கேன். இவ்வளோ கீழே இருக்கிற கடலை இவ்வளோ மேலே இருந்து பாருங்களேன். நான் தலைகீழத்தான் குதிப்பேன்ற மாதிரி குதிச்சீங்கன்னா அடிதான் வாங்குவீங்க. அதனால அந்த வேலைக்கு நம்ம போக தேவையில்ல. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேருந்து அப்படியே மெதுவாக டவுனாக இறங்கி இறங்கி போயிட்டே இருக்கு. பெசன்ட் நகர் பீச்சில் இந்த இடம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது தான் பட்டினப்பாக்கம். பட்டினப்பாக்கத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மெரினா வந்துடும். ஓகே வியூவர்ஸ், இங்கே ஃபஸ்ட் டைம் இந்த அடையார் Broken Bridge பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே கண்டிப்பாக ஏதோ ஒரு சுற்றுலாத்தலம் தான் வரப்போகுதுன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஒர்க்கிங்லாம் போயிட்டு தான் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இங்கே என்ன வரப்போகுதுன்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சர்ச்சிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட்டாக வந்து முடிஞ்சது பார்த்தீங்கன்னா இங்கே தலப்பாக்கட்டு பிரியாணி தாங்க. இப்போது நம்ம டுவர்ட்ஸ் பீச்சுக்கு போகிற வழியில் தான் போக போகிறோம். இந்த பீச் போகிற வழியில் என்னென்ன கடைகள்லாம் இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வீலர்ஸ் பார்க்கிங் வசதி எல்லாமே இங்கேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது மட்டும் இல்லை, இந்த இடத்துல ஒரு பீச்சுக்கு தேவையான எல்லா விதமான கடைகளும் லைனாக இருக்கும். வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது மஞ்சா பை. இங்கே உங்களுக்கு மிஷினில் மஞ்சா பை அவைலபிளாக இருக்குது. அடுத்தது chennai மாநகராட்சியோட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. குடிநீர் பிடிச்சிக்கலாம். இதுதான் உங்களுக்கு பீச்சுக்கு உண்டான என்ட்ரன்ஸு. அது நம்ம உள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் ஷாப்ஸ் இருக்குன்றதை முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். ஈவினிங்லேருந்து நைட்டுக்கு நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். நைட்டுக்குள்ளேயும் வந்துட்டோம், பீச்சுக்குள்ளேயும் வந்துட்டோம்.
வாங்க, என்னெல்லாம் ஷாப்ஸ் இருக்குன்றதை அப்படியே பார்த்துட்டே போகலாம். வா, செம்மையாக இருக்குங்க. என்ன நிலவை விட நான் வெள்ளையாக இருக்கேன். ஓகே வியூவர்ஸ், இப்போது இந்த பெசன்ட் நகரில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ்லாம் என்னெல்லாமே அவைலபிளாக இருக்குன்றதை இங்கேருந்து ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிகிட்டே போகிறேன். வரும்போது ட்ரை பண்ணுங்கள். மெரினா பீச் மாதிரி தான், ஆனால் இது ஒரு சின்ன பீச் தான், ஒரு குறிப்பிட்ட பரப்பளவில் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். வா, இந்த நிலா பாருங்களேன். இந்த நிலாவோட இது வந்து உங்களுக்கு கீழே தண்ணி வரைக்கும் வருது. இங்கே உங்களுக்கு சோம்பு பொடி அவைலபிளாக இருக்குது. சோம்பு பொடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட் 30 ருபீஸ், பாக்ஸில் வர்றது எல்லாமே 50 ருபீஸ். இங்கே குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான ஹேர் பேண்ட், பெண் குழந்தைங்களுக்கு பட்டர்ஃப்ளை இருக்குது, ஆண் குழந்தைங்களுக்கு boom boom model. Let's play the game, let's start the party.
எத்தனை ஆகுது?
10 இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு விளக்கத்துடன் கூறியது என்னவென்றால் 10 ரிங்கு இருக்குது. 10 ரிங்கில் நீங்கள் என்னென்ன பொருள் மேலே போடுறீங்களோ உங்களுக்கு அந்த பொருள் எல்லாமே கிடைக்கும். சின்ன பொருளாக இருந்தால் கழுத்தில் மாட்டினா கூட உங்களுக்கு இருக்குது. இது எதுவுமே போடலனாலும் உங்களுக்கு ஆறுதல் பரிசும் இருக்குது.
போடு, என்னத்த கீக்கிற பார்க்கலாம். போடு, குறி வர வைக்கிறாரு.
இதெல்லாம் சர்வசாதாரணம்.
ஓ, தூக்கி வெளியே போடணுங்கிற.
1, இந்த பக்கம் 2.
ஜாய், என்னையா போடுற?
முயல் குட்டியை ட்ரை பண்ண இன்னும் வேலைக்கு ஆகல. அந்த ராதே கிருஷ்ணன்.
புலியே காடி துப்புன மன்னன்ற பேர் வாங்கிடாத.
No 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 no,
ஓ, அவ்வளோ தூரம்லாம் தூக்கி போட முடியாது. ஒன்றும் ஏதாச்சும் ஒன்னாச்சும் அடியா?
கரெக்டா ஐடியாவோட வச்சிருக்காங்க. குபேர பொம்மை எனக்கு தான். சாரி சரஸ்வதி தேவி, I am so பார்த்து போட்டா தானே பிரச்சனை. சரி, இல்லையா லைட்ல போட்டு அப்படியே ஏன் மிஸ் ஆகுது?
என்னையா பண்ற? ஏன் மிஸ் ஆகுதா?
ஒண்ணு மிஸ் ஆனா பரவாயில்ல, 10மே மிஸ் ஆச்சுன்னா ஸோ சார். வாங்கிட்டேன்.
தூக்கி விசிறு அடிக்கிற. இந்த டப்பாவா 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு டீ குடிக்கிறது.
இந்த கப்பில் தான் விஷயமே இருக்கு. உங்க யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏங்க கவதில் கண்ணு தெரியுமான்னு தெரியல. இவனுக்கு தூக்கி எங்கெங்கே விசிறி வச்சான் எல்லாரும் மேலேயும். அந்த ரிங்கை கேட்டால் யாருக்குமே தெரியாதான்.
ஃபர்ஸ்ட் பக்கத்து கடைக்காரர்கிட்ட போச்சு, அடுத்தது கடை ஓனர்கிட்ட போச்சு, அப்புறம் கடையை தாண்டி போச்சு. இந்த மாதிரி பல சாகசங்களெல்லாம் செஞ்சு இந்த கப்பு வாங்கியிருக்கேன்.
மானம் போச்சு, மரியாதை போச்சு, 50 ரூபா போச்சு, எல்லாம் போச்சு.
ஆல்ரெடி கப்பு வாங்கணும், கப்பு வாங்கியாச்சு.
இன்னொரு பக்கம் பீச் பக்கம் வந்துடாது.
ஏன் டென்ஷன் ஆகிறீங்க? கூல்.
50 ரூபா போச்சியா? ஒரு வெங்கல சோப்பு டப்பா மாதிரி வாங்கினோம்.
அடுத்ததா இந்த பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்தால் குழந்தைங்களோட விளையாடுறதுக்கு ஒரு சூப்பரான கேம் பார்த்தீங்கன்னா இந்த லக்கி கேம். கிரேசி லக்கி கேமில் வித்தியாசமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்றதை நானே சொல்லிடுறேன். இங்கே 9 7 4 உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இங்கே நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 3 பால்ஸ். இந்த 3 பால்ஸில் நீங்கள் 4 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் கிஃப்ட்டு, 7 எடுத்தீங்கன்னா மீடியம் கிஃப்ட்டு, 9 போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பிக் இந்த மாதிரியான டாய்ஸ் எல்லாமே கிடைக்கும். இங்கே வரும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் 4 போடுறது நடக்கிற விஷயம். மற்றபடி 7 9லாம் சான்ஸே இல்லை. எப்படி நீங்கள் 3 4 எல்லாமே போட போகிறீங்க? ஆனால் அப்படியும் ட்ரை பண்ணி இங்கே வாங்குறவங்கலாம் இருக்காங்க. வேணா வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். Turkish mud coffee, tandoori tea, cold and hot.
Chocolate coffee
சும்மா இருக்க மாட்டீங்க நீங்கள்.
இல்லையா? Chocolate coffee Sandy, chocolate coffee.
எனக்கு அந்த சாக்லேட் கண்டிப்பாக சாக்லேட் காஃபி குடிச்சே ஆகணுமா?
இதெல்லாம் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே Madras Turkish hot coffee Besant நகரில் மெயினில் இருக்கிறது தான்.
கோல்டு காஃபியா?
Hot coffee and cold coffee அவைலபிளாக இருக்குது. இதில் நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது கோல்ட் காஃபி. இப்போ வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த டர்க்கிஷ் மட் காஃபியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இது இல்லாமல் கூல்ட்ரிங்க்ஸ் வைஸ் பார்க்கும்போது மொஜிட்டோ, குலுக்கி சர்பத்து, lemon soda, Sizzli brownie, ice cream waffles, dream cake. நம்ம கேமராமேன் வேறு ஐஸ் காஃபி குடிச்சிட்ருக்காரு. பட் ஒரே ஷாப்பில் எல்லாமே இருக்கிறது உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது வந்து ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரியில் வந்து 3 வெரைட்டி சாக்லேட்ஸ் போடுவோம்.
ஓகே, இதோட ஃபேர் அமௌண்ட்?
இது வந்து ஒன்று ஒன்று ஒரு ரேட் வரும். ஒன் காம்பவுண்ட் சாக்லேட்னா 140 ருபீஸ், டபுள் காம்பவுண்ட் சாக்லேட்னா 150 ருபீஸ். இது 3 காம்பவுண்ட் சாக்லேட் 160 ருபீஸ். ஸ்ட்ராபெரி வந்து ஒன் பாக்ஸ் ஃபுல்லாக கட் பண்ணி போட்டுருவோம்.
ஓகே,
அது இல்லாமல் உங்களுக்கு 3 வெரைட்டி சாக்லேட்ஸ் போட்டு கொடுத்துருவோம்.
உங்களோட ஷாப்பில் என்னெல்லாம் வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது?
இப்போ காஃபீஸில் வந்து டர்க்கிஷ் மட் காஃபி இருக்குது.
ஓகே ஓகே
சாண்டில் குக்கிங் வந்து ஹாட் காஃபீஸ், சாண்டில் கப்மே வந்து கொடுக்குறது வந்து கோல்டு காஃபீஸ் இருக்குது. அப்புறம் வந்து milk shakes, cold brownie, dream cake, sandwich, London strawberry, mojito, crushers, kulki சர்பத்து, அப்புறம் boba milk shake, pressure hot chocolate, triple layer chocolate coffee, dragon mojito, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் லஞ்ச்.
okay ஓகே ஓகேக்கா, நான் வெரைட்டிஸ் போயிட்டே இருக்கு. இப்போ உங்களோட ஷாப் டைமிங் மட்டும் சொல்லிடுங்க.
நான் வந்து 4 மணிக்கு ஓப்பன் பண்ணால் நைட்டு 11 மணி வரைக்கும் அவைலபிள் தான் இருக்கும் கடை.
ஓகே ஓகே
எனி டைம் கடை ஓப்பனில் தான் இருக்கும். வீக் டேஸில் எனி ஏதாவது ஒரு டே லீவ் போடுமே தவிர மற்ற எல்லா டேஸுமே ஓப்பனில் தான் இருக்கும்.
ஓகேக்கா, thank you thank you.
இந்த பெசன்ட் நகர் பீச்சில் நீங்கள் வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஷாப்பில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே உங்களுக்கு சிவநேத்திரன் பொட்டேட்டோ மோமோஸ் பாயிண்டில் blooming onion, bread omelette, Maggi, potato puffs, French fries, fried momos, chilli bajji, onion bajji, potato bajji, bread bajji, mushroom bajji, cauliflower pakoda வரைக்கும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே நான் இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ண போகிறேன். மசாலா பொரி எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. குட் பாய்ஸ்,
இங்கே சாப்பிட்டு வாயாண்ணா.
பஜ்ஜி. பொதுவாக மெரினா பீச்சில்
பேக்ரவுண்டு செம. பேக்ரவுண்டு போய் எங்கே வந்து பைக் துண்ணுங்கிற?
நான் சாப்பிடுவேன். என்னோட பஜ்ஜி என்னோட வாய்.
எச்சு ஊறுதியா? ஒரு ரூபா குடியா?
தரமாட்டேன்.
எச்சு ஊறுதா?
நீங்கள் வேணால் வந்து சாப்பிட்டுக்கங்க.
எச்சு ஊறுதியா?
மெரினா பீச்சில் எல்லாம் சகப்பு சட்னி, இங்கே க்ரீன் சட்னி.
அங்கேயே சாப்பிட்டு போட்டோம்.
ஏ வாவ்டா, that's நைஸ்டா.
Pebbles Tamil.